இன்னைக்கு bigg Boss ஆரம்பிச்ச உடனே அருமையான ஒரு சிரிச்ச முகத்தோட தான் நான் பார்க்குற மாதிரி இருந்தது. அதாவது திவாகர் அவர்கள் வந்து பாட்டு பாட ஆரம்பிச்சிட்டாப்புல. அதாவது என்ன பாட்டு, நான் ஒரு நடிப்பு அரக்கன் நடிப்பு அது இதுன்னு சொல்லிட்டு பண்ணார் இல்லையா, அதை வந்து படுத்துன்னு இருக்கும் போதும் பண்ணிட்டு இருக்கா போல. அதை தாங்க முடியாத விக்கல் விக்ரம் என்னையா விட மாட்டீங்கன்னு சொல்லிட்டு அவரும் படாத பாடுபட்டு அவரும் அதே திருப்பி ரிப்பீட் பண்ணி சுபிக்ஷா சிரிக்க வியானா சிரிக்கன்னு சொல்லிட்டு தான் ஆரம்பிச்சு உள்ளே போனாங்க. இன்னொரு சைடில் நைட்டு ரெண்டு மணிக்கு ரெண்டே ரெண்டு பேர் உட்காந்து பேசுகிறாங்க. அது வேற யாரும் இல்லை, அந்த கம்ருதீன் அவர்களும் paaru அவர்களும் தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்ற மாதிரி வந்து உட்காந்து பேசுகிறாங்க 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 விடிய விடிய பேசுகிறாங்க. அதாவது என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, நான் உங்ககிட்ட அவ்வளோவா இருந்திருக்கக்கூடாதுன்ற மாதிரி கம்ருதீன் சொல்கிறதும், இல்லை நான் கூட அப்படி தான் இருந்திருக்கணும் போல், நான் ஒன்றே ஒன்று தாண்டா பண்ணேன், திவாகர் அண்ணா கிட்ட உன்னை பற்றி பேசிட்டேன்டா அவ்வளோதான்டா, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. கம்ரு இல்லை இப்போ இல்லை paaru, நான் வந்து நீ சில டைம் வந்து ஈகோ இதுவாகிடுது உனக்கு paaru, என்னை உன்னால் வந்து கண்டினியூ பண்ண முடியாது. இல்லைடா நீ என்னடா சொல்கிற இப்படி, இல்லை நான் வெளில போயிட்டு அது இதுன்றாங்க. என்ன வெளில போயிட்டு அது அவங்களுக்கு தான் தெரியும். சரி என்ன பண்ண போகிறீங்க, இல்லை நம்ம வந்து இதோட ஸ்டாப் பண்ணிக்கலாம், நம்ம ஒன்றுமே பண்ணவே இல்லை, என்னடா ஸ்டாப் பண்ணிக்கலான்ற மாதிரி paaru அவர்களை சோகமாக இருக்க அப்படியே சோகத்தில் ஒரு முகத்தை வச்சுன்னு ஐயோ கம்ரு போயிட்டு நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு மாதிரி முழிச்சுட்டு இருக்கும்போது கம்ரு வந்து கிளம்பிட்டா போல. அடுத்த நாள் காலைல ஆரம்பிச்சுது, பாட்டாக போட்டாங்க. வந்த புது நாலு வைல்டு கார்டு என்ட்ரி ஆளுங்களும் வந்து டான்ஸ் ஆட, மொத்த பேரும் டான்ஸ் ஆட, வினோத் மட்டும் தூங்கி அப்படியே தூங்கி வழிஞ்சு நான் காதெல்லாம் பொத்திங்க தூங்கி வழிஞ்சிருந்தா போல. இந்த டான்ஸ்லாம் ஆடி முடிச்ச பிறகு paaru அவர்களும் திவ்யா கணேஷ் அவர்களும் தனிமையிலேருந்து பேசிட்டு இருக்காங்க. நைட்டு பேசின கதையை வந்து paaru அவர்களும் திவ்யா கிட்ட சொல்கிறாங்க. திவ்யா திவ்யா இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணுறதுன்ற மாதிரி கேட்குறப்ப திவ்யா வந்து இல்லை இல்லை paaru நீ கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிக்கோ, எல்லாரும் பார்க்குறாங்க, உங்கள் வீட்டு அம்மாலாம் பார்க்குறாங்க paaru, உனக்கெல்லாம் தெரியாதா இது, நீ கொஞ்சம் பார்த்து இருக்கக்கூடாதா அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் நீங்கள் சொல்கிறது உண்மைதான் இல்லை, ஆமாம் நானும் பார்த்து இருந்திருக்கணும், நான் கம்ரு கிட்ட பேசி கொஞ்சம் இது பண்ணிக்கிறேன், திவாகர்கிட்டே பார்த்து கொஞ்சம் சாரி கேட்டுக்கிறேன்ற மாதிரி பேசியிருந்தாங்க. இதனோட சாண்ட்ரா வந்தாங்க. சாண்ட்ரா கிட்டேயும் paaru வந்து ஆமாக்கா இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. மூணு பேரும் டிஸ்கஸ் பண்ணாங்க, முடிஞ்சிருச்சு, கிளம்பிட்டாங்க. திடீர்னு ஒரு சத்தம். என்ன சத்தம் அப்படின்னு கேட்டால் வந்து ஸ்டோர் ரூம் போய் பார்த்தா காய்களும் கனிகளும் காய்கறிகளும் அப்படியே வந்து நிறைஞ்சி இருக்குது. அப்படியே உப்பு என்ன சர்க்கரை என்ன, என்னையா இதெல்லாம் ஒரு மேட்ராயா, சாப்பாட்டுக்கு தேவையான பொருள்லாம் வந்திருக்குது, இதுக்கெல்லாம் ஒரு கூப்பாடா, பின்ன வேற வழி கிடையாது. ஏன் அப்படின்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து சூப்பர் டீலக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு டீமும் bigg Boss ஹவுஸ்ன்னு சொல்லிட்டு டீமும் இருந்தது. சூப்பர் டீலக்ஸ்க்கெலாம் வந்து ஸ்பெஷலான விஷயங்கள் காய்களும் கனிகளும் கொடுத்தாங்க. ஆனால் இவங்களுக்கு கொடுக்கல. அதனால் வந்து இதை பார்த்தோன்னே வந்து பிக் பாஸ்ல இருக்கவங்களாம் அப்படியே ஆச்சரியம், ஓ என்னையா இது வைல்டு கார்டு என்ட்ரியில் புது ஆளுங்க வந்திருக்கிறதால அதெல்லாம் கொடுத்துருக்கீங்களான்னு சொல்லிட்டு ஆச்சரியப்பட்டுனே வந்து இருக்கும்பொழுது இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து bigg Boss கொடுத்துருக்காப்புல. அந்த சர்ப்ரைஸ் என்னன்னு அப்புறம் சொல்கிறேன். இப்போ என்ன அப்படின்னா வந்து காலையில் அழகாக பேசின paaru அவர்கள் திவ்யா கிட்ட இப்போ வந்து திவ்யா இதை பற்றி நீ பேசாத, இல்லை தி Paru நீ கொஞ்சம் சோகமாக இருக்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை Paru, கொஞ்சம் ஃப்ரீ ஆகிட்டு வா, எனக்கு அதெல்லாம் ஒன்றுமே இல்லையே, நீ அதை பற்றிலாம் பேசாத, இதை பற்றிலாம் நீ எல்லா இடத்துலையும் பேசாத, இதோட ஸ்டாப் பண்ணிக்கோ, நானே ஹீல் பண்ணிப்பேன், I don't I don't square அப்படி இப்படின்னு சொன்னாப்புல. சரி ஓகே திவ்யா, சரி சரிம்மா, you take care yourself, you heal yourself அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. கிளம்புனவங்க என்ன பண்ணுறாங்க, சாண்ட்ராக்கா என்னக்கா அந்த பொண்ணு இந்த மாதிரிலாம் பேசுது, அதுக்கு ஒரு வேற மாதிரி பிளான் இருக்குமா ஒன்று சாண்ட்ராக்கா ஆமாம்மா அதோட ஸ்ட்ராட்டஜியே என்னன்னே தெரியலப்பா, அது வேற மாதிரி இருக்குன்னு சொல்கிறாப்புல. இவர் ஒன்று இவர் இருக்கார் பாருங்க பிரச்சனை, அவங்கெல்லாம் பெனாயில் ஊற்றி கழுவணுன்ற மாதிரி ஆக்ஷன் பண்ணி உக்காந்துக்கிறாங்க. இந்த மூணு பேரும் அந்த பத்தாவது பார்கவும் சேர்ந்து என்னதான் பண்ண போகிறாங்கன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நேற்று சொன்னாங்க உள்ளே வரும்போது நாங்கள் வேற மாதிரியாக பண்ணுவோம், நாங்கள் அடித்து மெழிச்சிருவோம், கீழ்ச்சிடுவோம், அது பண்ண இது பண்ணுறாங்க. அதெல்லாம் நடக்குமா இல்லையான்றது பொறுத்திருந்து பார்த்துனே இருக்கலாம். இதெல்லாம் ஒரு சைடில் போயிட்டு இருக்கும்போது வியா நான் ஒருத்தங்க இருக்கிறாங்க. நான்லாம் சும்மா சாதாரண ஆள் கிடையாது. நான் ஒரு மாதிரி பேசினாலும் நான் வந்து எல்லாரையும் பார்த்து எப்படி இருக்காங்க இதெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்றது நான் ரொம்ப ப்ரெடிக்ட் பண்ணிடுவேன் அப்படின்ற மாதிரி உட்காந்து சுபிக்ஷா கிட்ட வியானா சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் இவங்க இப்படி பேசுனாங்களா, இவங்க பேசுனாங்களா, ஏய் எனக்கு ரொம்ப டவுட்டாக இருக்குது, எனக்கு அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இவங்களுக்குள்ள ரெண்டு பேரும் சுபிக்ஷா வந்து வியானா எனக்கு என்ன ஆச்சு, அவங்க என்ன பேசுனாங்க அதெல்லாம் இவங்க கேட்குறாங்க. வியானா வந்து இதெல்லாம் சொல்கிறாங்க. ரெண்டு பேரும் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்ணுறாங்க, டிஸ்கஸ் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி இருக்கிறாங்க. வியானா ஒன்று சொன்னாங்க, பார்கவ் அவர்கள் பார்க்குறதுக்கு பயங்கரமாக ஃபிசிக்கலாக ஸ்ட்ராங்கு, ஆனால் அவர்கிட்ட அப்படின்றாங்க. அது எது உண்மையாகவே வந்து வரும்போது தான் தெரியும், பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதே நேரத்தில் வந்து இன்னொரு மேட்ரு வந்து இந்த பார்கவ் வந்து வெளிலேருந்து சொன்ன ரீல்ஸ் பண்ணுறதுக்கு இடம் இல்லை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திவாகர் சொன்னாப்புல. திவாகர் இப்போ என்ன நடக்குதுன்னா, பார்கவ் சார் வாங்க வாங்க பார்கவ் சார், நம்ம வந்து ஒரு ரீல்ஸ் ஒன்று எடுக்கலாம் வாங்க, என் பின்னாடி நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரீல்ஸ் முன்னாடி நின்னுங்கன்னு நான் இப்போ வந்து பார்கவ் சார் உங்களுக்காக நான் வந்து கர்ணன்லேருந்து ஒரு மேக்டரை வந்து பண்ணி காட்டுறேன். கர்ணன்லேருந்து அந்த ஒரு அம்பு வில்லு அம்பு வந்து குத்தின்னு இருக்கும் இல்லையா, அந்த சீனை பண்ணி காட்டுறேன். நானுமே பண்ண ஆரம்பிக்கிறாரு. உடனே வினோத் எங்கேருந்து தான் வந்தாரோ தெரியல, கானா வினோத் அவர்கள் தன்னுடைய கானாவை வந்து எடுத்து விடுறாரு. கானானா பாட்டை எடுத்து விடுறாரு. என்ன பாட்டு? செஞ்சோற்று கடன் தீர்க்க. அந்த பாட்டை எடுத்து விட்டு அவர் பாட கூட இப்போ சிங்கரா நினச்சின்னு இருக்க பார்கவர்களும் சேர்ந்து பாட சிவாஜி கணேசனே கெட்டு போகிற அளவுக்கு வந்து நடிக்கிறான்ற மாதிரி வினோத் சொன்னார். அதே மாதிரியே வந்து இவர் ஒரு சைடில் சிரிக்கிறதா, இந்த ஆக்டிங்கை பார்த்து ரசிக்கிறதா, ரசிச்சு தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு ஆக்டிங் இது. திவாகர் அவர்களுக்கு வந்து பல மேடைகள் தேவைப்படுது. அந்த எல்லா மேடையும் சேர்த்து இங்கே வச்சு அவர் வந்து ஆக்டிங்கில் பின்னி பெடல் எடுக்கிறார். இதனால இந்த சிவாஜி வந்து இருந்தால் ஒரு ஒரு மாதிரி ஆயிட்டு இருப்பாருன்னு சொல்லிட்டு வினோத் சொல்லிட்டாப்புல. இதை கேட்ட திவாகர் என்ன பண்ணுறாப்புல, வினோத்தே இதெல்லாம் தேவையில்லாதது அப்படின்ற மாதிரி சொன்னாப்புல. அதோட அடுத்த மேட்டர் எடுத்து போயிட்டாங்க. இதில் என்ன ஆச்சு அப்படின்னா எல்லோருக்குமே சர்ப்ரைஸ் பண்ணுறாப்புல bigg Boss. இதுக்கப்புறம் பிக் பாஸில் வந்து super deluxe house, Bigg Boss house அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. நீங்கள்லாம் வந்து எல்லாருமே ஈக்குவலு, எல்லாருக்கும் ஒரே மாதிரியான உணவு, சேம் சேம், எல்லா எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இது சேம் சேம். என்னையா இது சேம் சேம் பாப்ப அது மாதிரி இருக்குது, சேம் சேம், அதாவது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான இதுன்னு சொல்லிட்டு bigg Boss அவர்கள் சொல்கிறாரு. எல்லாருக்கும் ஒரே தான்ப்பா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, சாப்பாடுலேருந்து எல்லாத்துக்கும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி முடிச்சிட்டா போல. அதே நேரத்தில் வந்து நீங்கள் எதனா வந்து சரியாக பண்ணலன்னா இது வந்து உங்களுக்கு தான் ஷேம் ஷேம் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறா போல. ரைம்ஸ்லாம் பாடுறாங்க, நல்லா இருக்குது கேட்குறதுக்கு. இதெல்லாம் முடிஞ்சோடனே வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்த நாலு பேருக்கும் ஒரு டாஸ்க்கு. அந்த டாஸ்கில் வின் பண்ணுறவங்களுக்கு தான் இந்த தலை ரூமு, தலையோட பொசிஷன் கொடுக்கப்படும் அப்படின்னாங்க. ஏ ஓ பண்ண சரி என்னப்பா டாஸ்க்கு வச்சிங்கன்னா ஒரு ரவுண்டு, அந்த ரவுண்டுக்குள்ளே ஒரு பாலு, இவங்க ஒரு ரோப்பு, அந்த ரோப்பில் ஒரு ரிங்கு, அந்த ரிங்கை வச்சு அந்த பாலை யார் அதிகப்படியாக இழுக்கிறாங்களோ, அதிகமாக யார் இழுத்தாங்களோ அவங்க தான் அந்த டாஸ்கில் வின்னு, அவங்க தான் தலை. அதாவது நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, வந்த நாலு பேரில் யாரோ ஒருத்தரை நீங்கள் தலையாக்கணும், அவங்க வச்சு செய்யணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணதால இந்த கேம் வச்சுருக்கீங்க நாலு பேருக்கு மட்டும். சரின்னு சொல்லிட்டு நாலு பேர் ஆடினாங்க. இதில் திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து ரொம்ப அருமையாக வந்து அந்த ரிங்கை போட்டு ரெண்டு இதை வின் பண்ணி தலையாக ஆக்கிட்டாங்க, தலையாக ஆயிட்டாங்க. தலையான திவ்யா கணேஷ் அவர்களுக்கு இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து தலைக்கு மட்டும் ஸ்பெஷல் ரூம் எப்பவுமே இருக்குது, அவங்களுக்கு மட்டும்தான். மீதி பேருக்கெல்லாம் யார் வேணாலும் எங்கே வேணாலும் படுக்கலாம், ஓடலாம், விளையாடலாம், ஓ அது இதுன்னு சொல்லிட்டு bigg Boss சொல்லிட்டா போல. சும்மாவே நம்ம ஆளுங்க ஓன் டான்ஸ் ஆடுவாங்க, இதுக்கப்புறம் சொல்லவா வேணும். தலையான திவ்யா வந்து முதல்ல வந்து என்னென்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்கும் போது போய் நின்ட்டாங்க. முதல்ல அதாவது என்ன அப்படின்னா எல்லாரும் வந்து யாரையும் பாடி ஷேமிங்லாம் பண்ணக்கூடாது, ஏ உருண்டை, ஏ காக்கா முட்டை, கழுத முட்டை, அந்த மாதிரிலாம் எதுவும் பேசக்கூடாது, முதல்ல பாடி ஷேமிங்ன்றதே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து முதல் விஷயமா வந்து முன்ன வச்சிருக்கிறாங்க ஆஸ் அ தலையா. அதே மாதிரி வந்து ஒன்லி கான்வர்சேஷன் மட்டும்தான், அது ரொம்ப ரூடாவோ அது அடுத்த ஸ்டேஜும் போகக்கூடாது, ஒரு நீங்கள் பேச மட்டும் தான் செய்யணும், பேசிக்கலாம், எவ்வளோ வேணா பேசிக்கலாம், அதை மட்டும் தான் பண்ணணும், அதுக்கு மேலே நீங்கள் போகக்கூடாதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் வந்து எனக்கு வந்து ஒரு விஷயம் தேவைப்படுது, நான் ஒருத்தர் அசிஸ்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ண போகிறேன். ஏற்கனவே கனியக்கா வந்து ஒருத்தவங்களை அசிஸ்டண்ட்டாக ஃபிக்ஸ் பண்ணாங்க. யாரை ஃபிக்ஸ் பண்ணாங்கன்னா விக்கல்ஸ் விக்ரமோ சபரி யாரையும் ஃபிக்ஸ் பண்ணாங்க தெரியல, தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்ன அப்படின்னா வந்து இப்போ வந்து எனக்கு விக்கல்ஸ் விக்ரம் வந்து ஒரு அசிஸ்டண்ட்டாக வேணும். என்னன்னா வந்து bigg Boss ஹவுஸுக்குள்ளே யாரேனும் வந்து அங்கே உட்காந்து பேசுகிறாங்க, இங்கே உட்காந்து பேசுகிறாங்க, எடா கூடமாக பேசுகிறாங்க, அப்யூஸ் பண்ணுற மாதிரி நடக்கிறாங்க, எது நடந்தாலும் வந்து என்கிட்ட வந்து விக்கல்ஸ் விக்ரம் அவர்கள் சொல்லணும் அப்படின்ட்டாங்க. ஒரே சிரிப்பு. அவர் ஏற்கனவே அதெல்லாம் ஏன் பண்ணிட்டு இருக்காரு, நீ வேற அதை சொல்லணுமா, அவர் கண்டிப்பாக சொல்லுவார் அப்படின்ற மாதிரி கூட இருக்கவங்களா ஓன்னு கைத்தட்டின்னு இருக்காங்க. தலையான திவ்யா கணேஷ்கள் தன்னுடைய வாய்ஸை ரைஸ் பண்ணி கத்தி கத்தி பேச உடனே டென்ஷன் ஆன வியானா, இது ஒன்றும் ஸ்கூல் இல்லை, நீங்கள் வந்து என்ன ரூடாக பேசுறதுக்கு. நீங்களே முதல்ல கொஞ்சம் இதுவாக பேசுங்க. நான் எப்படி தான் பேசுறது? உங்களுக்கு கத்துனா தான் புரியும். நீங்கள் ஏற்கனவே நீங்கள் உங்களை பார்த்துட்டு தான் வந்திருக்கேன். நீங்கள் கத்துனாதான் உங்களுக்குலாம் புரியும். ஏன் ஏன் கத்துற? நீ கத்தக்கூடாதுன்னு தான் ஏன் உன்னை தூக்கி வந்து உள்ளே போட்டிருக்காரு. ஏற்கனவே வந்து விஜய் சேதுபதி அவர்கள் என்ன சொன்னாங்க? கத்தி கத்தி நம்மளுக்கு எரிச்சலாக இருக்கு, கத்தாதீங்கயான்னு சொன்னார். திருப்பி உள்ளே வந்த நீயும் கத்தலாமா திவ்யா கணேஷ் அப்படின்ற மாதிரி நாலு பேர் வந்து நாக்கு போடுங்கிற மாதிரி கேள்வி கேட்குறாங்க. கெமி அவர்களும் திவாகர் அவர்களும் வினோத் அவர்களும் மாற்றி மாற்றி கேள்வி கேட்குறாங்க. திவ்யா கணேஷ்க்கு ஒன்றுமே புரியல. ஐயோ ஆமாம் தப்பு தான் பண்ணிட்டோம் போல, சரி சரி நான் கொஞ்சம் மன்னிச்சிருங்க, நான் அதை ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன், அழிச்சு நான் கோட்டலாம் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. இதுலேயும் வந்து பாரவர்கள் தன்னுடைய முகத்தை வந்து என்னை பற்றி நீங்கள் பேசக்கூடாது, இங்கே இருக்க யாருமே வந்து என்னை பற்றி வெளில நினைக்க நினைக்கிறாங்கன்றதை பற்றி என்னை பற்றி எந்த பர்சனல் விஷயமும் பேசக்கூடாது பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி இதுதான் கத்தி கத்தி பேசி ஊருக்கே தெரிகிற மாதிரி பண்ணுது. அதாவது நீங்கள் இவங்கெல்லாம் பேசுறது வந்து இந்த பதினஞ்சு பேருக்கு இருபது பேருக்கு கூட தெரியும் போல, உலகமே பார்க்கல, உலகத்துக்கே தெரியாதுன்ற மாதிரி என்னை பற்றி நீங்கள் வெளியில் பேசக்கூடாது. ஏம்மா நீங்கள் பண்ணுறது எல்லாமே உலகம் பார்க்குதுன்றது எங்களுக்கு புரியுதா இல்லையா? நீங்கள் மறந்துட்டீங்களா கேமரா இருக்குது, கேமரா வந்து டுவெண்ட்டி ஃபோர் பார் செவனில் ஓடுறதையும் எல்லா டிவி சேனல்லையும் போகிறதையும் ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லையும் வர்றதும் தெரியாதா உங்களுக்கு? உங்கள் வேலைகள் தான் நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம். இதுக்கு மேலே நீ என்ன நீ சொல்லி தான் எனக்கு தெரியணுமா, இல்லை திவ்யா கணேஷ் சொல்லி தான் எங்களுக்கு தெரியுமா, நீ யாருன்னு எங்களுக்கு தெரியாதாமா அப்படின்ற மாதிரி நம்மளா கேட்குற மாதிரி இருக்குது. வழியா திவ்யா கணேஷ் சரி சரி நாங்கள் யாருமே பேச மாட்டோம், இதுக்கப்புறம் no more topic about Paru அப்படின்ட்டாங்க. சரி ஓகேப்பா, அடுத்தது என்ன? உடனே bigg Boss வந்துட்டாரு. நாமினேஷன், இந்த வாரம் நாமினேஷன் வந்து எல்லாரையும் செலக்ட் பண்ணலாம், யாரெல்லாம் வந்து சொல்லுங்க அப்படின்றாரு. நாமினேஷனா? என்ன சார் சொல்கிறீங்க? நானே நாமினேஷன் பாஸ் வாங்கி வச்சுருக்கேன் சார். கனி அது யூஸ் ஆகும்ல, ஏ paaru ஏற்கனவே வந்து நாமினேஷன் பாஸ்லாம் வந்து யூஸ் ஆகக்கூடாது தர bigg Boss அது வானா வானானோ, இல்லை இல்லை அது வேணும் வேணும் கனி உட்காந்துருக்கு. அதுக்கேற்ற மாதிரி bigg Boss அவர்கள் வந்து இந்த வாரம் நாமினேஷன் சொல்லுங்க அப்படின்னு எல்லாரும் ஓடு paaru திவாகர் paaru தி இதை தான் ஏன் பண்ணுறீங்க? வாரம் வாரம் paaru திவாகரை விட்டா உங்களுக்கு ஆளே கிடைக்கலையா? மொத்த பேரும் paaru திவாகர் சொல்ல, ஓ அங்கங்கே சில பேர் வந்து கெமி வியானா கம்ருதீன் எஃப்ஜே அப்படின்னு சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கும்போது இதில் வந்து இன்னொரு விஷயம், நீங்கள் வைல்டு கார்டு என்ட்ரியில் உள்ளே வந்த நாலு பேரையும் நீங்கள் சொல்லக்கூடாது. அதில் தலையாக இருக்கிற திவ்யா கணேசன் நீங்கள் சொல்லக்கூடாது. அதே மாதிரி வந்து ஏற்கனவே கனியாக்கா நாமினேஷன் பாஸ் வச்சுருக்காங்க, அவங்களும் சொல்லக்கூடாது. இந்த அஞ்சு பேரை தவிர்த்து உங்களுக்குள்ளே எல்லாரையும் சொல்லிக்கலாம் அப்படின்னு எல்லாருமே சொல்லிட்டாங்க. திடீர்னு ஒருத்தவங்களுக்கு வந்து கோவம் வந்துச்சு, என்னடா எங்களையே நீங்கள் காரணம் பண்ணீங்க, உங்களுக்கு கண்ணு தெரியுதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு paaru திவாகரும் பேசிட்டு இருக்கும்போது திவாகரன் அப்புறம் அண்ணா என்ன சார் சார் பார்கு சார், என்ன சார் இது நியாயமா இல்லையா, என்ன சார் நியாயமா இல்லையா, aroraa அரோரான்ற அதோ யாரா அரோரானா அண்ணா திவாகர் அண்ணன் சொல்கிறார், aroraa வெல்லாம் வந்து ஒன்றுமே பண்ணல சார், அதை ஏன் சார் உட்கார வச்சிருக்கீங்க, அதை நாமினேட் பண்ண மாட்டாங்களா, திரும்ப திரும்ப எங்களையே ஏன் சார் போடணும், வேற யாருமே நீங்கள் போடக்கூடாதா சார் அப்படின்ற மாதிரி அவர் புலம்பின்னு இருக்காப்புல. இதுலேயே வந்து paaru திவாகரும் வந்து ஓப்பன் நாமினேஷன் வைக்கக்கூடாது paaru, அதாவது நீங்கள் உள்ள வந்து வச்சு பேசணும்னா அது வேற மாதிரி, ஓப்பன் நாமினேஷன் வச்சா வந்து paaru அது வந்து நம்மளுக்கு செட்டே ஆகாது paaru, அதை அவங்க எல்லாரும் உள்ளே வச்சா தான் அவங்க அவங்கள சொல்லுவாங்க paaru, அவங்க பயந்துக்கினே வந்து சொல்ல மாட்டாங்க. உடனே paaru அண்ணே நம்மள தானே சொல்லுவாங்க, உள்ளே வச்சா நம்ம மொத்த பேருமே நம்மளை சொல்லுவாங்க, இப்போவாது அண்ணே ஒரு ரெண்டு மூணு பேர் தானே விட்டுருக்காங்க, என்னன்னே நீங்கள் சொல்கிறீங்க, போங்கன்னு நீ பாதியிலே போகிற மாதிரி இருக்கேன்னே. இந்த bigg Boss வந்து சும்மாவே இருக்க மாட்டாப்புல. எல்லாருக்கும் அது உனக்கு வந்தால் ரத்தம் எங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியா, அந்த டாஸ்க் கொண்டு வைங்க. அதில் வந்து இந்த வைல்டு கார்டு ரவுண்டில் வந்தவங்கள என்னென்னா நீங்கள் நினைக்கிறீங்க அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா இருக்கவங்கள சொரிஞ்சு விட்டா மாதிரி சொல்லுங்கன்னு உடனே திவாகர் உள்ள வந்துட்டார். திவாகர் உள்ள வந்துட்டு பிரஜன் அவர் ஒரு மாதிரி இருக்கிறாரு, இவர் எப்படின்றாப்புல. சாண்ட்ரிகா சாண்ட்ரிகா ஒரு சாண்ட்ரிகாவா, யாருப்பா சாண்ட்ரிகா, சாண்ட்ராப்பா, ஏன்பா சாவடிக்கிற? கருத்தா பேசுகிற வியானா வந்து என்ன சொன்னாங்கன்னா, வெளியிலேருந்து பேசுகிற பார்கவ் சார் உள்ளே வந்தோடனே கூட சேர்ந்து இவரும் ரீல்ஸ் பண்ணுறாங்களா சார், நீங்களும் அப்படிதானா சார் அப்படின்ற மாதிரி சொல்லி வச்சிருக்காப்புல. அதே மாதிரி திவ்யா கணேஷை பற்றியும் சொல்லி வச்சிருக்காப்புல. என்னத்தை தான் சொல்கிறது. வினோத்தும் திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து குறுக்கில் பேசக்கூடாதுன்னு சொன்னாங்க, ஆனால் வந்து நாங்கள் பேசும்போது அவங்க குறுக்கில் வந்து பேசுகிறாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமான்ற மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரி வந்து சபரி ஒன்று சொன்னாப்புல, பார்கவ் சார் வந்து சைலண்ட் கீப் குவைட் ஊன்னு சொன்னவர் சைலண்ட் சைலண்ட், அதாவது சைலண்ட்டே சத்தமாக பேசக்கூடிய பார்கவ் சார் நீங்கள் எப்படி பேசுகிறீங்களா சார், அப்போ எப்படி சார் அதே தக்காளி சட்னி ரத்தமா? அந்த கேள்வி சபரி அவர்களும் வந்து பார்கவுக்கு வச்சாப்புல. உங்களுக்கெல்லாம் மேலே நான்றா நான்லாம் வேற மாதிரி கீழ்ச்சி தொங்கிடுவோண்டா, எங்களுக்கா நீங்கள் வந்து ஃபினாயில் போட்டு கழுவுறீங்க, என்னையா வந்து க கிழிக்கிறீங்க, உங்களை கிழிக்கிறேன்டான்னு சொல்லிட்டு வைல்டு கார்டில் வந்தவங்களை paaru வச்சு கிழிப்பாங்களா? முதல்ல திவ்யா கணேஷ் வந்து அது என்ன பாசி ஆட்டிடியூட், உள்ளே வரும்போதே வந்து நீ ஓகே தானே தண்ணி குடிக்கிறியா paaru அப்படின்னு கேட்டவங்க பாசி ஆட்டிடியூடில் வச பேசுகிறாங்க. உங்கள் அம்மா என்ன நினைப்பாங்களோ paaru? நான் கேட்குறேன், வெளில எல்லாரும் பார்ப்பாங்கன்னு தெரிஞ்சு நான் வந்துருக்கேன், எனக்கு தெரியாதா? நான் வந்து ஒரு மெச்சூர்டு உமன், என்கிட்ட நீ இதெல்லாம் பேசலாமாம்மா, நான்லாம் தெரியாமையா வந்திருக்கேன் அப்படின்ற மாதிரி பயங்கர நோஸ்கட்டு. அப்புறம் பிரஜன் அவர்களுக்கு ஒரு சென்ஸ்லெஸ் பர்சன், அவரு சென்ஸே கிடையாது அவருக்கு அப்படின்ற மாதிரி கிழிச்சு விட. சாண்ட்ராக்கா சாண்ட்ராக்கா வந்து கொஞ்சம் பாவம், அவங்க அவங்க ஒரு மாதிரி பாவப்பட்ட ஜெனுன்றாப்புல. அவர் வந்த உடனே வந்து திவாகர் இவ்வளோ நாளாக பார்த்த திவாகரோட இன்னைக்கு கொஞ்சம் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிற என்ன சொல்லிட்டாருன்னா, பிரஜனும் சாண்ட்ராவும் பார்த்தா எனக்கு ரொம்ப பயமாச்சு, சாண்ட்ராக்கெல்லாம் பார்த்தா பயமாயிடுச்சு. அதாவது அவங்க வினை எடுக்கிறவங்க, எங்கள் ஊர்லாம் சொல்லுவாங்க ஒரு வினை எடுக்கிறவங்க, அந்த மாதிரியான பர்சன் அவங்க ரெண்டு பேருமே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு அப்புறம் திவ்யா கணேஷை பற்றி சொன்னாங்க. என்னன்னா பிக் பாஸ்க்கு மட்டும்தான் எனக்கு உரிமை இருக்குது என்னை வெளில போக சொல்லி, அதை எப்படி நான் உங்ககிட்ட பேசும்போது நீ வந்து உனக்கு பிடிச்சா இரு, இல்லைன்னா வெளில போ, நீ எப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லிட்டு திவாகர் அவர்களும் திவ்யா கணேஷை வச்சு கிழி கிழி கிழிக்கிறாரு. திவ்யா கணேஷ்க்கு ஏற்கனவே வந்து paaru பேசும்போது கையெல்லாம் உதற ஆரம்பிச்சு, இப்படி பண்ண வரும் விரல்லாம் உதற ஆரம்பிச்சு. இப்போ இவங்க சொல்லும் போது ஒன்றுமே புரியல, அப்படியே ஸ்டன்னாகி பார்க்குறாங்க. என்னடா நான் ஏதோ நினச்சி வந்தேன், உள்ளே வந்தால் பெரிய அரக்கர்களும் பயங்கரமான ஆளுங்களும் இருக்கீங்களாடா, என்னால் பேசவே முடியலடா அப்படின்ற மாதிரி நான் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருக்கேன்ற மாதிரி அப்படியே அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்காங்க. The nomination process over அப்படின்னா எல்லாம் கிளம்பி உள்ளே போயிட்டாங்க. வைல்டு கார்டு என்ட்ரியில் வந்த நாலு பேரும் கூடி நின்று பேசுகிறாங்க. அதாவது பார்கவ் இல்லாமல், என்னடா இது, என்ன நடக்குது, இது நம்ம என்னடா சொன்னோம், இந்த paaru பாடுறா இப்படிலாம் பண்ணுறா. நான் கேட்குறேன், அவங்க பேரண்ட்ஸ் பார்ப்பாங்களா, அதெல்லாம் தெரிஞ்சிடும் உங்களுக்கு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது paaru வந்து ஏய் எனக்கு சாப்பாடு போடுங்க, எனக்கு இல்லையா, எனக்கு கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு அவன் சொல்லினே இருக்கும்போது இந்த டே ஓவர் அப்படின்னு சொல்லிட்டு பிக் பாஸோட இது முடிச்சிட்டா போல.